சிவனுடைய தலையிலிருந்து ஆகாசகங்கை ரொம்பி வரும், மற்றவர்களுக்கு வராது. அப்போ அவரு தனக்கு தேவையானது விட அதிகமான சக்தி இருக்கிறவர். நமக்குள்ளேயே இறப்பு பிறப்பு, சூரியன் சந்திரன், அழிவு, கிரகங்கள் எல்லாமே இருக்கும் அந்த விஸ்வரூபத்துல. அவரு காத்துல பறந்து போறாரு ஆஞ்சநேயரு. ஜீசஸ் கிரைஸ்ட் தண்ணி மேலேயே நடந்து போறாங்க. That is அனைத்து ஆன்மீக சித்திகள். எனக்கு நான் எது நினைச்சா நடக்குது, எது செஞ்சாலும் சப்போர்ட்டு வருது, எனக்கு அனைத்தும் கிடைக்குது அப்படின்ற அகங்காரத்தில் விழுந்து. திரிசங்கு தெரியுதா? திரிசங்கு சொர்க்கம் சொல்லுவாங்க, ஃபேமஸ் இது. சொர்க்கம் இருக்கு, இது இன்னொரு சொர்க்கம், திரிசங்கு சொர்க்கம். குரூப் Meditation பண்ணுங்கன்னு சொல்லுவோம். புதுசாக வந்தா நல்லா அமையும், நல்லா சக்தி இருக்கும், ஈஸியாக ஹீல் ஆகும். இவ்வளோ சொல்கிறோம் குரூப் மெடிடேஷனில். எதற்கு குரூப் Meditation அவ்வளோ பவர்ஃபுல் அப்படின்னா, அந்த குரூப்பில் சிவன் மாதிரி மாஸ்டர் இருக்கும் பொழுது சிவனுடைய தலையிலிருந்து ஆகாசகங்கை ரொம்பி வரும், மற்றவர்களுக்கு வராது. அப்போ அவரு தனக்கு தேவையானது விட அதிகமான சக்தி இருக்கிறவர். அங்கே இருக்கிற மற்றவர்களுக்கு அது ஷேர் ஆகும். எப்பொழுது அது ஷேர் ஆயிட்டு இருக்குதோ ஆட்டோமேட்டிக்காக அந்த கர்மால இருக்கிறவங்க ஈஸியாக வெளியே வர முடியும். அதனால தான் குரூப் Meditation, குருவோட Meditation, சீனியர் மாஸ்டர்ஸோடைய Meditation, that is அவங்க சாதனை தாண்டிடுச்சு, அப்போ ஆட்டோமேட்டிக்காக அந்த ஷேரிங் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே மகான்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம இங்கே சொல்லிக்கிறோம் தியானம் கிளாஸஸ்ல, அவ்வளோதான். அடுத்தது பார்த்தாக்கா சித்ததாத்ரி அம்மனுடைய இன்னொரு நாமம், இன்னொரு நிலை. சித்ததாத்ரி அப்படின்னா சித்திகள் பெற்றவர் அப்படின்னு அர்த்தம். இதுல சித்திகள் இரண்டு விதமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். பௌதீக சித்திகள், ஆன்மீக சித்திகள். பௌதீக சித்திகள் நம்மளுக்கு தெரியும், நீங்களே சொல்லலாம் ஒவ்வொருத்தரும் ஒன்று. தனலக்ஷ்மி, அஷ்டலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி. அப்போ பௌதீக வாழ்க்கையில இதெல்லாம் தேவைதானே. தனலக்ஷ்மி, தானியலக்ஷ்மி, சந்தானலக்ஷ்மி, கஜலக்ஷ்மி, வெல்த்து எல்லாமே தேவைதான். தைரியலக்ஷ்மி, வித்யாலக்ஷ்மி, ஆதிலக்ஷ்மி எல்லாமே தேவைதான். அப்போ அந்த அஷ்டலக்ஷ்மி பௌதீக வாழ்க்கையில இருக்கணும். ஆன்மீகத்துக்கு வந்தா கூட எது இல்லைன்னா நடக்குமா? காசு இல்லைன்னா நடக்குமா? சாப்பாடு இல்லைன்னா நடக்குமா? கல்வி இல்லைன்னா நடக்குமா? அதுவும் தேவை, இதுவும் தேவை. அதே போல அதோட சின்னதா மாறுறது அனிமா. மகிமா விஸ்வரூபம். விஸ்வரூபம் எல்லாரும் பார்க்க முடியுமா? பார்க்க முடியாது. சூக்ஷ்மமா இருக்கும். மகாகாரண உடல் அது சில பேருக்கு தான் காட்டியிருக்காங்க. அந்த பார்க்குறவங்களுக்கு என்ன வேணும்? தேடை வேணும். அந்த சக்தி கொடுத்தி தான் விஸ்வரூபத்தை காட்டிட்டாரு. ஒரு அர்ஜுனருக்கு, விதுரனுக்கு, திருதராஷ்டருக்கு சில பேருக்கு கொடுத்திருக்காரு. அப்போ அந்த விஸ்வரூபத்துல மொத்தம் பார்த்துக்குவோம். என்ன பார்த்துக்குவோம்? நமக்குள்ளே அசுரர்கள், நமக்குள்ளே தேவதர்கள், நமக்குள்ளே விலங்குகள், நமக்குள்ளேயே இறப்பு பிறப்பு, சூரியன் சந்திரன், அழிவு கிரகங்கள் எல்லாமே இருக்கும் அந்த விஸ்வரூபத்துல. அப்போ சிருஷ்டி அனைத்தும் எங்க இருக்கு? எங்க இருக்கு? சிருஷ்டி மொத்தம் நமக்குள்ளே இருக்கு. அதுதான் பரமாத்மா பரமாணு ரூபா. நம்மளுடைய அணுக்குள்ளேயே அந்த ஞானம் இருக்கு, அந்த பரமாத்மா சக்தி இருக்கு, பரமாத்மாவுடைய ஞானம் இருக்கு. அதுதான் விஸ்வரூபம். மகா காரண உடல் எப்படி பௌதிக உடல் இருக்குதோ, சூக்ஷ்ம உடல் இருக்குதோ, காரண உடல் இருக்குதோ, மகா காரண உடல் இருக்கோ, அந்த மகா காரண உடல் தான் நாம. மற்றது நம்மளுடைய உடல்கள் ஒரு உபகரணங்கள். இது ஒரு உபகரணம். மனோமய கோஷம் ஒரு உபகரணம், புத்திமய கோஷம் ஒரு உபகரணம். அனைத்தும் உபகரணங்கள் தான். உண்மையானது அதுதான் மகா காரண உடல் விஸ்வரூபம். இது மகிமா. அடுத்தது பார்த்தீங்கன்னா கரிமா. இது புராணங்கள்ல வரும். ஆஞ்சநேயருடைய வாலு யாரையும் எடுக்க முடியாது, ரொம்ப வெயிட்டா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இது ஒரு சித்தியாக வரும். அவங்கள அசைக்க முடியாது நம்மளால. அடுத்தது லகிமா. லகிமான்னா லைட். அவரு காத்துல பறந்து போறாரு ஆஞ்சநேயரு. ஜீசஸ் கிரைஸ்ட் தண்ணி மேலேயே நடந்து போறாங்க. That is அனைத்து ஆன்மீக சித்திகள். ஃபர்ஸ்ட் நாலு சித்திகள் அவங்க கைக்கு வந்திருக்குதுன்னு அர்த்தம். இன்னும் அடுத்ததுக்கு போனா பிராப்தி. பிராப்தி என்ன அர்த்தம் என்ன? இந்த பிராரப்த வாழ்க்கையில் பிராரப்த கர்மா அப்படின்னா இந்த பிறவிக்கு வரும் பொழுது சில கொண்டு வருவோம். இது பிராரப்தம் அப்படின்னு சொல்றோம். அப்போ அந்த பிராரப்தத்தில இருக்கிற விஷயங்கள் அனைத்தும் வருதா நம்மளுக்கு அப்படின்னா வரல. தியானத்துக்கு வந்த பிறகு வருது. எப்படி வருது? எனக்கு நான் நினைச்சது கிடைச்சிச்சு, எனக்கு அதை வந்துச்சு இதை வந்துச்சுன்னு சொல்றாங்க. ரிசல்ட்டா பெனிஃபிட்ஸு பிராப்தி அப்படின்னா இந்த பிறவில வர வேண்டிய பொருட்கள் இருக்கட்டும், வர வேண்டிய விஷயங்கள் இருக்கட்டும், நம்மளுடைய கர்மங்களால தடுக்கப்பட்டு இருக்குது. தியானம் செய்யும் பொழுது இந்த பிறவில பிராப்தம் இருக்கிற அனைத்தும் வந்து சேருது. இதுதான் பிராப்தி. சில பேருக்கு தியானம் பண்ண பசங்க கூட பிறந்திருக்காங்க. அப்போ இந்த பிறவில அவங்களுக்கு சந்தான பிராப்தி இருக்குது. ஆனா அவங்களுடைய கர்மங்களால தடுக்கப்பட்டு இருக்குது. தியானம் செய்வதால அவங்க வராங்க. இது பிராப்தி. பிரகாமியா அப்படின்னா உலக நன்மைக்காக நம்ம செய்யற விஷயங்களுக்கு உண்டான சப்போர்ட்டு எதை இருக்குதோ அனைவரிலிருந்து நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிரும். இது பிரகாமியா. யாருக்காக யூஸ் பண்றோம்? இது பிரகாமியா உலகத்துக்காக தான் யூஸ் பண்றோம். அதனால உலகத்திலிருந்து சப்போர்ட் வருது. இது பிரகாமியா ஒரு சித்தி. அடுத்த பிராப்தி பிரகாமியா ஈசத்வா. ஈசத்வா அப்படின்னா அவங்க ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா பேசிட்டாங்கன்னா அதுக்கு ஒரு அதிகாரம் இருக்கு, ஒரு ஸ்ட்ராங்னஸ் இருக்கும், அதை நடக்கும். இது ஈசத்வா. சாரு திட்டாலும் சார் பின்னாடியே தான் இருப்பாங்க. பத்ரிஜியை பார்த்தீங்கன்னா திட்டினா கூட வருவாங்க, அடிச்சா கூட வருவாங்க. சார் தான் வேணும், சார் சொல்ல ஞானம் தான் வேணும். எத்தனை பேரையோ பார்ப்போம் நம்ம. இது ஈசத்வா. வசித்வா that is வசம் பண்ணிக்கிறது. எந்த ஒரு சித்தி இருந்தாலும் தங்களுடைய சுயத்துக்காக யூஸ் பண்ணாமலே உலக நன்மைக்கு யூஸ் பண்ணணும். இல்லைன்னா என்ன ஆகும்? என்ன ஆகும்? அகங்காரம் வரும். எனக்கு நான் எது நினைச்சா நடக்குது, எது செஞ்சாலும் சப்போர்ட்டு வருது, எனக்கு அனைத்தும் கிடைக்குது அப்படின்ற அகங்காரத்தில் விழுந்து ஃபோர்த் டைமென்ஷன் அஷ்டசித்திகள் அங்கேயே நிறைய பிறவிகள் நம்ம மாட்டிக்குவோம். அதனால குருஜி சொல்லுவார், நம்மளுக்கு சித்தத்துவம் தேவையில்லை, புத்தத்துவம் தேவை அப்படின்னு சொல்லுவார். இந்த சித்திகள் அனைத்தும் உலக நன்மைக்காக யூஸ் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுடைய வளர்ச்சி கூட இருக்குது ஆன்மீகமாக. அதனால இதுல சில கதைகள் தெரிஞ்சுக்குவோம். எப்படி யாரு மிஸ்யூஸ் பண்ணியிருக்காங்க, எப்படி வேஸ்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்றது பார்க்கலாம். திரிசங்கு தெரியுதா? திரிசங்கு சொர்க்கம் சொல்லுவாங்க, ஃபேமஸ் இது. சொர்க்கம் இருக்கு, இது இன்னொரு சொர்க்கம், திரிசங்கு சொர்க்கம். ஒரு மகாராஜா இருக்காரு, அவர் பேர் தான் திரிசங்கு. அவருக்கு இந்த உடலோடைய ஸ்வர்க்கத்துக்கு போகணும்னு ஆசை. ஆனா அவருக்கு தியான சக்தி கிடையாது, உடலோட போக முடியாது, உடல் விட்டு தான் போக முடியும். அதனால விஸ்வாமித்திரர் கிட்ட போயிருக்காரு. ஃபர்ஸ்ட் வசிஷ்டர் கிட்டேயே போயிருக்காரு. இதெல்லாம் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாரு. அடுத்த ஆப்ஷனு எப்பவுமே விஸ்வாமித்திரர் தான்.
வசிஷ்டர் வேண்டாம்னு சொன்னது விஸ்வாமித்திரர் டேக்கப் பண்ணுவார். ஒரு போட்டி டேக்கப் பண்ணிட்டு இவரை உடலோட தியான சக்தியோட மேலே அனுப்பியிருக்காரு. அங்கே இருக்கிறவங்க இவருக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டுட்டாங்க. ஒத்துக்குவாங்களா? No permission. இப்படியே நடக்குது. அவருக்கு ஒரு டைம்ல புரிஞ்சு போச்சு விஸ்வாமித்திரருக்கு, இது ஆகாத வேலை. அதனால அவருக்காகவே திரிசங்குக்காகவே தன்னுடைய தபசக்தியால ஒரு திரிசங்கு சொர்க்கமே உருவாக்கி கொடுத்தாரு. அதுதான் திரிசங்கு சொர்க்கம் சொல்லுவோம். அப்போ எவ்வளவு சக்தி வேஸ்ட் ஆயிடுச்சு சுமாரா சொல்லுங்க. அதான் எத்தனை நாள் எத்தனை வருடங்களும் இருக்கலாம். சுமாரா ஆயிரம் கண் ஆயிரம் வருட தபசக்தி காலி ஆயிடுச்சு. அப்போ தபசக்தி எல்லாம் இன்னொருத்தருக்காக காலி பண்ணியிருக்காரு, பெருமையா சொல்லிக்கிறதுக்கு. அடுத்தா ரம்பா வந்துச்சு. இன்னொரு தடவை கோபம் வருது, அமிச்சிருக்காங்க இந்திரன்னு ரம்பாவை என் மேல அப்படின்னு சொல்லி கல்லா மாறிடுன்ட்டாரு. நீ விலகி போலாம் இல்ல, சிம்பிளா கல்ல ஆயிடுச்சு. அதுக்கு எவ்வளோ தபசக்தி போயிடுச்சு, ஒரு ஆயிரம் தபசக்தி காலி ஆயிடுச்சு. மேனகா வந்துச்சு. மேனகா வந்தா என்ன பண்ணிருக்காங்க, அவங்க எது கேட்டா கொடுத்துருக்காங்க. அந்த அம்மா கண்டிஷன் வச்சிருக்காங்க, நான் எது கேட்டா வாங்கி கொடுக்கணும், உருவாக்கி கொடுக்கணும். இந்த சமயத்துல மல்லி வருமா? வராது. அப்போ எனக்கு மல்லி வேண்டும்னு கேட்பாங்க. தபசக்தியோட மல்லி உருவாக்கி கொடுப்பாங்க. மாம்பழம் வராத நேரத்துல மாம்பழம் வேண்டும்னுவாங்க. பறந்து போலாம் வானத்துல சொல்லுவாங்க. இப்படி செஞ்சு செஞ்சு எல்லாம் காலி ஆயிடுச்சு. ஒரு நாள் பறக்கணும்னு பார்த்தா அந்த அம்மா ஓடுது, இவர் பறக்க முடியல. அப்போ எல்லாம் காலி ஆயிடுச்சு. அஷ்ட சித்திகள் வரும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாகிரதையா இருக்கணும். பாராட்டுவாங்க, புகழுவாங்க, எங்கேயோ வச்சிருப்பாங்க. ம் இங்கதான் இருக்கணும், கண்ணு இங்கதான் இருக்கணும். இல்லைன்னா விழுந்து போறதுக்கு எவ்வளோ டைம் ஆகாது. கீழே நடந்தா விழுந்தா ஈஸி, அதுவே மேல இருந்து விழுந்தா எப்படி இருக்கும், அவ்வளோதான். அதனால அஷ்டசித்திகள் வரும் பொழுது ஜாகிரதையா இருக்கணும், உஷாரா இருக்கணும். இந்த பௌதீக வாழ்க்கைக்கு ஜாஸ்தி யூஸ் பண்ணாமலே ஆன்மீக வாழ்க்கைக்காக வளர்ச்சிக்காக அதிகமாக பயன்படுத்தணும். எதுக்கும் ஆன்மீக வளர்ச்சிக்காக பயன்படுத்தணும். நம்மளோட கொண்டு போக வேண்டியது அதை மட்டுமே, மற்றது எவ்வளோ மதிப்பு மிக்கதாக இருந்தால் இங்கே விட்டுடி போக வேண்டியது தான். அதனால் நம்ம உஷாராக இருக்கலாம். Thank you masters, thank you.